கடவுளிலே கருணை தன்னை காணலாம், அந்த கருணையிலே கடவுளையும் காணலாம்.
கருணை உள்ளம் கொண்ட உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது YAKKAI SUDAR சமூக நல அறக்கட்டளை. நம்முடைய அறக்கட்டளையின் மூலம் வாரந்தோறும் சென்னை அரசு ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் உள்ள மருத்துவ பயனாளர்கள், ஏழை எளியோர், ஆதரவற்றோர், முதியோர் போன்ற பலருக்கும் உணவு வழங்குவது வழக்கம். அதன் அடிப்படையில் இந்த வாரம் நம்முடைய அறக்கட்டளையின் மூலம் உணவு வழங்கப்பட்டது. இந்த உணவானது உங்கள் அனைவரின் ஒத்துழைப்போடும் அன்போடும் ஆதரவோடும் ஒவ்வொரு வாரமும் தடைபடாமல் நடந்து வருகிறது. உணவு என்பது ஒரு அடிப்படை அத்தியாவசிய தேவையாக உள்ளது. அது ஏழை பணக்காரன் என்ற பேதமில்லாமல் எல்லோருக்கும் தேவை என்ற அடிப்படையிலேயே அமைந்துள்ளது. அதை புரிந்து கொண்டு வள்ளல் பெருமான் வகுத்த உண்மை உயிரிழக்க ஒழுக்கத்தில் நின்று எல்லா உயிர்களும் இன்புற்றிருக்க வேண்டும் என்ற அந்த உயர்ந்த நோக்கத்தை மனதில் கொண்டு நம்மால் இயன்றவரை நல்ல முறையிலே இந்த உணவை சமைத்து கொடுக்கிறோம். நாம் வீட்டில் உணவு உண்டால் எவ்வளவு தூய்மையாகவும் சுவையாகவும் செய்து உண்போமோ அதேபோல்தான் இந்த உணவை நாங்கள் சமைக்கிறோம். அதற்கு ஆதாரமாக அங்கு உணவருந்தக்கூடிய அனைத்து தரப்பு மக்களும் நம்மை வாழ்த்துவது மட்டுமல்லாது உணவினை பார்த்து மகிழ்ந்திருக்கிறார்கள், உண்டு மகிழ்ந்திருக்கிறார்கள். எல்லோருக்கும் எல்லாம் தேவை என்பதை புரிந்து கொண்டுதான் நாம் இதை செய்து கொண்டு வருகிறோம். இன்று இந்த செயல் சிறியதாக இருந்தாலும் நாளை இது ஒரு பெரிய செயலாக மாறி நம்மோடு வாழக்கூடிய எல்லா உயிர்களுக்கும் இந்த பசிப்பினியை போக்கக்கூடிய செயலை நாம் செய்ய வேண்டும். உணவளிப்பது என்பது அவ்வளவு பெரிய செயலா என்று யோசித்தால் ஆம், அதுதான் உண்மையும் கூட. நீங்கள் செய்திகளிலும் காணொலிகள் வாயிலாகவும் நிறைய செய்திகளை பார்க்க முடியும். அதாவது போர் செய்யக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு உணவு வழங்கும் காட்சிகளை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். உணவின் தன்மை எது, அது எப்படிப்பட்டது என்பதை அங்கு இருக்கக்கூடிய மக்கள் அந்த உணவினை அடித்து கொண்டு வாங்கும் பொழுது ஒருவேளை உணவினை உண்பதற்காக ஒருவரை ஒருவர் முட்டி மோதி அடித்து கொள்வதை பார்க்கும் பொழுது எப்படிப்பட்ட சூழலில் இந்த சமூகம் வாழ்ந்து வருகிறது என்பதை புரிந்து கொள்ள முடியும். அன்பு, கருணை, தயவு என்பது நமக்கு எல்லா வகையிலும் தேவைப்படுகிறது. அந்த அன்பு, கருணை, தயவை நமக்கு வளர்ப்பதற்கு அடிப்படையாக விளங்கக்கூடியது பிற உயிர்களின் பசிப்பினியை போக்குவதுதான். பசி தீர்ப்பதே பரம புண்ணியம் என்று வள்ளல் பெருமான் நமக்கு போதித்திருக்கிறார். ஆகவே இந்த உலக வாழ்க்கையில் வாழக்கூடிய நாமெல்லாம் நம்மால் இயன்றவரை பிற உயிர்களின் பசிப்பினியை போக்க எந்த அளவுக்கு முயற்சிக்க முடியுமோ அந்த அளவுக்கு முயற்சிக்க வேண்டும். அது மட்டுமல்லாது கொடுக்கக்கூடிய உணவானது நான் எப்படி நல்ல முறையில் உண்பேனோ அதே போல்தான் அவர்களுக்கும் நல்ல முறையில் வழங்க வேண்டும். ஏதோ உணவு சமைத்து கொடுக்கிறோம் என்ற அந்த எண்ணத்தில் கொடுக்கக்கூடாது.
எல்லா நிலையிலும் இருந்து அவர்களை க பார்த்து நல்ல முறையிலே இந்த உணவினை அவர்களுக்கு வழங்க வேண்டும். ஆகவே இதை பார்க்கக்கூடிய நீங்கள் யாராக இருந்தாலும் உங்களால் இயன்ற உதவியினை அறக்கட்டளைக்கு வழங்கினால் இந்த செயலானது தடைபடாமல் இன்னும் பல நா பல காலம் நடக்கும். பல உயிர்களின் பசிப்பினி போகும். எல்லா உயிர்கள் வாழ்த்தும் பொழுது உங்கள் உயிர் நலமாக வாழும். உங்களுக்கு ஆன்ம விளக்கம் கிடைக்கும். நீங்களும் மரணமில்லா பெருவாழ்வில் வாழலாம். ஆகவே தயவு கூர்ந்து உங்களால் இயன்ற உதவியினை வழங்கி எல்லா உயிர்களும் இன்புற்றிருக்க வேண்டும் என்று வாழ்த்தி உதவிடுங்கள். இது யாக்கை சுடர் சமூக நல அறக்கட்டளை. நன்றி, வணக்கம்.
கடவுள் உள்ளமே ஓர் கருணை இல்லமே.